சிறிய உருவப்படங்கள் உள்ள ஆடை அணிந்து பொதுவாக தொழலாமா? டிசைன் கம்பெனி பேர் இல்லாமல் ஒரு டிசைனுக்கு அப்படி போடுவாங்க, சின்ன சின்னதாக உருவமாக இருக்கும், அது மாதிரி வச்சு தொழலாமா என்று கேட்டால், உருவப்படங்கள் வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருந்தாலும் அதில் பல விஷயங்களுக்கு என்ன இருக்குது, விதிவிலக்கு இருக்கிறது. அந்த விதிவிலக்கில் ஒரு முக்கியமான நிறைய விதிவிலக்கு வந்து உருவப்படங்கள்னு ஒரு ஆர்டிக்கலை போட்டிருக்கிறோம், உருவப்படம் கூடுமான்னு, அதில் நிறைய பார்த்துக்கலாம். ஒரு விலக்கு என்னன்னு கேட்டால், எந்த விஷயம் ஒரு ஆடையில் வந்து சிறிய அளவில் பொறிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தவிர மற்றவையைத்தான் ரசூல்லா தடுத்தாங்க அப்படின்னு என்ன இருக்குதுன்னா ஹதீஸ் இருக்கு. புகாரில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல எப்படி இருக்குன்னு கேட்டா, ரசூல்லா வந்து உருவப்படத்துக்கு தடை செஞ்சாங்க, தடை செஞ்சாலும் ஒரு ஆடையில உள்ள சிறிய உருவங்களை தவிர என்றே ரசூல்லா விதிவிலக்கு கொடுத்தாங்க. அப்ப இந்த ஹதீஸின் பிரகாரம் வந்து உருவப்படங்கள் தடுக்கப்பட்டு இருந்தாலும் தூரத்திலிருந்து பார்த்தால் அது உருவமா தெரியாது, கிட்ட வச்சு ஒட்டி பார்த்தா தான் தெரியும். அப்படியான ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் அதுதான் இந்த ரக்கமுக்கு அர்த்தம் சொல்றாங்க. ரக்கம்னா சிறிதாக பொறிக்கப்பட்டதுங்கிறாங்க. சிறிதுக்கு என்ன கணக்குன்னு கேட்டா, அது ரொம்ப அருகில் வைத்து பார்த்தால் உருவம் மாதிரி தெரியும், தூரத்தில் வைத்தால் என்ன செய்யாது, தெரியாது. அந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அவைகளை எப்போது அணிந்து கொள்ளலாம், அது தொழுவதற்கு கூட என்ன செய்யாது, அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. எது அனுமதிக்கப்பட்டிருக்கோ தொழுகைக்கு அது கூடும். அதே நேரத்தில் தொழுகைக்குன்னு ஒரு தனியான ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம்னு கேட்டா, உருவப்படமே இல்லாம நம்முடைய கண்களை வந்து திசை திருப்பக்கூடிய டிசைனா இருக்குது, அதை பார்த்தா நம்ம கவனம் வேற மாதிரி மாறுது. அப்படியான ஒன்றை நம்ம அணிந்து கொண்டு தொழுவும் பொழுது நம்ம கவனம் மாறும் என்று சொன்னால் அந்த கவனம் மாறுற ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாள் தொழுவுறாங்க. அந்த தொழுவும் போது அபூ ஜஹம் என்பவர் என்ன செய்யிருக்காரு, ஒரு ஆடையை கொடுத்திருக்கிறார். அந்த ஆடை எப்படி இருக்குன்னா லஹு ஆலாமுன், அதுக்கு பல நிறைய டிசைன் போடப்பட்டிருக்கு, வேலைப்பாடு வேலைப்பாடு செய்யப்பட்ட உருவப்படம் கிடையாது, வேலைப்பாடு செய்யப்பட்ட ஆடை அணிஞ்சு தொழுவுறாங்க. தொழுது முடிச்ச உடனே விருப்போடு அதை கலட்டுறாங்க. போட்டிருந்த ஆடையை கலட்டி இதை கொண்டு அபூ ஜஹம் கொடுத்து விட்டு வேற ஒரு ஆடை வச்சிருப்பார், அதை வாங்கிட்டு வாங்க. இது ரெண்டு ஆடை சொல்லியிருப்பார் போல இருக்கு. ரசூலுல்லாஹ் இதை பிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இது என்ன செய்யுதுன்னு கேட்டா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதனுடைய அந்த டிசைன்கள் வந்து என்னுடைய கவனத்தை வந்து திருப்புகிறது, தொழுகையிலிருந்து என் கவனம் மாறுது, இதை பார்த்தோன்னு ரொம்ப அழகா இருக்கு அப்படி சிந்தனை போகுது. அதனால இதை வந்து வேணாம் கொடுத்துப்புட்டு அந்த இன்னொரு இன்னொரு ஆடையை தருவார், அதை வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி விடுறாங்க. அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, உருவமோ உருவம் இல்லையோ, சில டிசைன்கள் பார்த்தோம்னா நம்ம கவனத்தை என்ன செய்யும், மாற்றும். அது தொழுகையை விட்டு என்ன செய்யும், நம்முடைய கவனத்தை மாற்றுங்கிற மாதிரி டிசைன் இருந்தால் அந்த மாதிரி ஆடைகளை வந்து தொழுகையின் போது தவிர்த்துக் கொள்ளணும். எப்பவும் தவிர்க்க தேவையில்லை. அது உருவமாக இருக்கட்டும், உருவம் இல்லாமல் இருக்கட்டும், நம்ம டிசைன் நம்முடைய கவனத்தை திருப்பக்கூடிய கவனமாக இருக்கிறதுக்கு தானே தொழுகிறோம். அது இருந்தாலும் கவனம் மாறத்தான் செய்யும். அப்படி இருந்தாலும் இந்த ஆடையினால் மாறும் என்று சொன்னால் அதை என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும்னு இருக்கே தவிர உருவப்படங்கள் முற்றாக தடுக்கப்பட கிடையாது. அதில் சின்னதுக்கு தடை இருக்கு, சின்னது கிடையாது. சரியா?